இங்கே பல பேருக்கு வந்து எனக்கு என்னன்னா, எனக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு பெருமையை கருதுறாங்க. குலதெய்வத்தை விட இங்கே பெரிய ஒரு தெய்வமும் எதுவுமே கிடையாது. குலதெய்வத்தை நீ போய் பார்க்க முடியலங்கிறது கர்மா. இப்போ அந்த கர்மாவை தீர்த்துக்க என்ன பண்ணணும்? முதல்ல போய் கடல்ல விழுந்துரு.
குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா வந்து ஆடி மாசம் தான் வந்து நிறைய நடக்கும் சாமிஜி. அது ஏன் எதுக்கு இந்த மாசம் மட்டும் நிறைய பேர் கும்பிடுறாங்க?
நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் தான் குலதெய்வம். இப்போ அவங்களுக்கு உண்டான, இப்போ நம்ம பெற்றவங்களுக்கு என்ன மரியாதை செய்யறோமோ அது மாதிரி நம்மளோட குலத்தை காக்கிறது யாரு? நம்மளோட குலதெய்வம். நம்ம முன்னோர்கள் நம்ம வாழையடி வாழையா வந்து நம்ம குலத்தை காத்தவங்க தான் வந்து யாரும் சொல்லுவோம்னா நம்ம குலதெய்வத்தை செய்வோம். இந்த குலதெய்வத்தை ஏன் ஆடி மாசம் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நமக்குன்னா ஒரு கடமை இருக்கு இல்லையா? நம்ம குலத்தை காக்கிறவன் நமக்காக நல்லது கெட்டதுக்கு துணை நின்று நம்மளை ஒரு விஷயம் நம்ம கெடுதல் நடக்க போகுதுன்னா துணை நின்று முதல்ல யார் வந்து தடுப்பா? ஒரு மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ மற்ற எதிரினால எந்த ஒரு பிரச்சனையோ வருது அப்படின்னாக்கா முதல்ல வந்து உங்களுக்கு பக்கபலமா நின்று எதிரியை யார் தாக்குவா அப்படின்னாக்கா உங்களோட குலதெய்வம். எப்படி வந்து நிற்பான்னா, என்னோட குழந்தை இவங்க, என் குடும்பம் இது, என் குடும்பத்துக்கு நீ கெடுதல் செய்ய நீ யாரு அப்படின்னு சொல்லி வந்து நிற்பா. இன்னைக்கு வந்து பல பேர் வந்து இந்த குலதெய்வத்தோட அருமை தெரியாம, குலதெய்வத்தோட அந்த ஒரு அவசியம் புரியாம பல பேர் வந்து இந்த குலதெய்வத்தை வழிபாடையே விட்டுட்டாங்க. இன்னைக்கு இருக்க நவநாகரிகத்துல குலதெய்வம் அப்படின்னா என்னங்கிற மாதிரி ஒரு மனநிலை வந்துருச்சு. இப்போ இதனாலதான் இன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா பல பேர் குடும்பத்துல அந்த கஷ்டம் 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 பிரச்சனை பிரச்சனைம்பாங்க. கடைசியில நம்ம கேட்டோம்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா இல்லைங்க போலைங்க. போய் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டாக்க 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டாங்க, இல்லை போறதுக்கு உண்டான சூழ்நிலை வரல, போறதுக்கு உண்டான சூழ்நிலை வரல. அந்த நீங்க போகாம இருக்கிறதா உங்களோட அடுத்தடுத்து நீங்க போக முடியாம உங்களுக்கான பிரச்சனைகளுக்கும் வீரியம் அதிகமாக உங்க துன்பம் துயரம் இத்தனையும் நம்ம சுத்தி நடக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மூல காரணமா ஆயிடுது. இப்போ ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் சிறப்பு இருக்கு. இப்போ ஆடி மாசத்துல பொதுவா என்னன்னா, நம்ம ஒவ்வொரு ஊர்லயும் கிராமப்புறங்கள் எல்லாம் முளைப்பாரி கட்டுறது, இல்லை காப்பு கட்டுறது, இல்லைன்னா பால் குடம் எடுக்கிறது, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் சித்திரை மாசத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் இந்த காரியங்கள்லாம் செய்வாங்க. ஏன்னா அந்த நம்மளோட தெய்வங்களை, அதாவது அம்மன் பரிவார தெய்வங்களை, குல தெய்வங்களை நம்ம சாந்தப்படுத்துறது, அவங்களுக்கு சக்தி உண்டாக்குறது, அவங்களுக்கு உயிர்ப்பு கொடுக்கறது, இதுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்யறது. இது குலதெய்வத்துக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னாக்கா, குலதெய்வம் மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வம், நம்ம ஊரு காவல் தெய்வம்னு இருக்கு. இவங்களையும் அந்த ஆடி மாதத்துல பௌர்ணமிக்கும் சரி, அப்ப ஏதாவது அம்மன் தெய்வமா இருந்தாக்கா பௌர்ணமி நீங்க வணங்கலாம். ஆண் தெய்வமா இருந்தாக்கா நீங்க அமாவாசை அன்னைக்கு நீங்க வணங்கலாம். இந்த அமாவாசை இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட குலதெய்வத்தை நீங்க போய் படையலிட்டு உங்களோட குலதெய்வம் என்னவோ இல்லை அவங்களுக்கு என்ன மாதிரியான நீங்க ஒரு படையல் இடுவீங்களோ படையலிட்டு பொங்கல் வச்சு உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க இந்த வர பௌர்ணமியும் சரி, ஆடி பௌர்ணமியும் சரி, ஆடி அமாவாசையும் சரி, நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்களோட காரியத்தை துவங்குங்க. அவங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் அந்த பௌர்ணமிக்கும் ஆடி அமாவாசைக்கும் நீங்கள் செய்ய போறீங்கன்னா ஒரு 11 ரூபா உங்களோட வேண்டுகோளை காணிக்கையை எடுத்து வச்சிருங்க. வெத்தலை பாக்கில் ஒரு மஞ்சள் துணியில் 11 ரூபாயை காணிக்கை வச்சு அது கூட கொஞ்சம் கசகசா வச்சு உங்களுக்கு ஏதாவது வேண்டுகோள் இருந்தாக்கா அதை வச்சு உனக்காக இந்த ஒரு காரியத்தை பண்ணுறேன், நல்லபடியாக உன் இடத்துக்கு வந்து நான் இந்த ஒரு விஷயத்தை. இப்போ பல பேர் வந்து குலதெய்வத்துக்கு நான் போக முடியல, கோயிலு போகவே முடியல, போக முடியாத சூழ்நிலை வருது, இல்லை அப்படி நான் போகணும்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு தூக்க காரியமாக ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துருது அப்படிங்கிறது பல பேர் இங்கே புலம்பலா இருக்கும். இப்போ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, அதுக்கு தான் நான் சொல்றேன், காலையில் எழுந்திரிச்சு உங்களோட பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு 11 ரூபா காணிக்கை எடுத்துங்க. அந்த 11 ரூபா காணிக்கைங்கிறது வெத்தலையில் 11 ரூபா காணிக்கையை மஞ்சள் துணியில் கட்டி, அம்மா உனக்கான காணிக்கை வச்சுருக்கேன், நான் உன் இடத்துக்கு வந்து உனக்கான இந்த வழிபாட்டை நான் செய்யணும், அதுக்கு உண்டான பாக்கியத்தை கொடு, அதுக்கு உண்டான வழியை காட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வைங்க. கஷ்டமாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இதை வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு இதை துவங்க இல்லையா, செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் ஒரு நாள் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் துவங்குங்க. அவளே உங்கள் இடத்துக்கு வர வைப்பா. அங்கே போய் உங்களால் முடிஞ்ச பொங்கல் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்கும். இதை செய்யுங்க, பலன் அறுவடை பண்ணுங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் வந்து நிறைய பேர் 10 வருஷம் 15 வருஷம் ஆனால் குலதெய்வத்தை பார்க்க முடியாது, போகணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்கள பார்க்க முடியாது. அது என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இங்கே பல பேருக்கு வந்து எனக்கு என்னென்னா, எனக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு பெருமையை கருதுறாங்க. குலதெய்வம் எப்படி தெரியாமல் போயிடும்? உன்னோட குலத்துக்கு காக்கக்கூடிய தெய்வம் இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களோட இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, உங்கள் அப்பா அம்மாவை அப்படியே நீங்கள் விட்டுட்டு வந்துடுவீங்களா? இல்லை உங்கள் அப்பா அம்மாவை எனக்கு யாருன்னு தெரியாமல், இல்லை எனக்கு தெரியலைங்க நான் மறந்துச்சுங்க, எங்கள் அப்பா அம்மா யாருன்னே தெரியும்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா? உங்களுக்கு அவங்க இருக்கிற காலம் வரைக்கும் அவங்க தானே அப்பா அம்மா. அதே மாதிரி உங்கள் குலத்துக்கு அந்த இனத்துக்கு யாரு காவல் தெய்வம்? உங்களோட குலதெய்வம் தான். நீங்கள் அதுக்கான முனைப்பு எடுக்கிறது இல்லை. பல பேர் வந்து குலதெய்வம் தெரியலைங்கிறது தெரியாமல் கிடையாது, முனைப்பு எடுக்கிறது கிடையாது. இப்போ குலதெய்வம் எனக்கு தெரியல, எனக்கு யாருன்னே தெரியல அப்படிங்கிறவங்க அவங்கள நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அதுக்கு அம்மையப்பனை நீங்கள் கையில் எடுத்துங்க, அவங்க தான் உங்களுக்கான குலதெய்வமாக நினச்சிக்கங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தோட அம்மையப்பன் இறைவனை நீங்கள் கையில் எடுங்க. கையில் எடுத்துக்கினாங்க அவங்கள எனக்கு அவங்களுக்கு உண்டான எங்கள் குலதெய்வத்துக்கு என்ன செய்வீங்களோ அந்த இதை பண்ணுங்க. என் குலதெய்வத்திட்ட நீ கொண்டே சேர்த்துட்டு நீ தான் எனக்கான குலதெய்வம்னு சொல்லி இறைவனை வழிபாடு செய்யுங்க. அவனுக்கு உண்டான ஒரு விஷயத்தை செய்யுங்க. அம்மையப்பனுக்கு அந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்யணுமோ குலதெய்வத்துக்கு செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இப்போ இது கூட பல பேர் வந்து எனக்கு 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, நான் குலதெய்வத்துக்கு போக முடியல, போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே அமையலை அப்படின்னா, போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையலைன்னு இல்லை, உன்னோட கர்மா போக விடாம தடுக்குது. நீ கஷ்டப்படணும், உன்னோட வாழ்க்கையில துன்பப்படணும், இல்லை துயரப்படணும், இல்லை பிரச்சனைகளையும் சுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறது அது கர்மா. ஒருத்தன் குலதெய்வத்து கோயிலுக்கு போக முடியலைங்கிறது ஒரு பெருமை கிடையாது, அது வந்து உன்னோட கர்மா. அதை அப்போ நம்ம ஒரு குலதெய்வ கோயிலுக்கு என்னால் வருஷத்துக்கு ஒருக்கும் நம்ம என்ன அம்பானியா இல்லை அதானியா, அம்பானியா அதானியா அதுக்கு உண்டான கடமையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே பல பேர் வந்து நம்ம அதை விட நம்ம பெரிய ஆளுன்னு நினைச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். குலதெய்வத்தை விட இங்கே பெரிய ஒரு தெய்வமும் எதுவுமே கிடையாது. நீ இஷ்ட தெய்வத்தை எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம வணங்கலாம். ஆனால் குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமும் பக்கத்துல நிற்காது. வேணா பேருக்கு வேணா நம்ம கோடி கோடியை செலவு பண்ணலாம், புண்ணிய செலவு போனால் அதனால ஒரு பயனும் கிடையாது. குலதெய்வத்துக்கு செய்யாம குலதெய்வத்தை நினைக்காம எந்த ஒரு காரியமும் இங்க சாத்தியம் கிடையாது. அப்போ என்ன, இப்ப எனக்கு போக முடியலையே, இப்ப நான் என்ன பண்றேன்னா அது ஆமா, அது உன்னோட கர்மா. குலதெய்வத்தை நீ போய் பார்க்க முடியலங்கிறது கர்மா. இப்போ அந்த கர்மாவை தீர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல போய் கடல்ல விழுந்துரு. கடல்ல விழுந்துருன்னா கடல்ல போய் நான் தற்கொலை பண்ணிக்க சொல்ல, கடல்ல போய் நீராடிட்டு, அதாவது புண்ணிய தீர்த்தங்களை போய் நீராடிட்டு, நான் சொன்னா என்ன பண்ணுங்க, தேவிப்பட்டினம் போங்க, இல்லைன்னா மாரியூர்ல போய் நீங்க, அதாவது மோட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு உருப்படியான இடம், மாரியூர்ல போய் கடல் நீராடுங்க. நீராடிட்டு உங்களோட நேராக எங்கே போறீங்கன்னா உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு சாஸ்தாங்கம் விழுந்துருங்க. அம்மா இது வரைக்கும் நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மறந்துரு, மன்னிச்சிரு, நான் உன் பிள்ளை. அதாவது அது தாய்க்கு வந்து குழந்தைய மன்னிக்கிறது என்ன இருக்குல்ல, நீ போய் காலில் விழுந்துரு, நீ போய் ஆடு மாடோ எதுவும் நீ அங்கே படையல் போட வேணாம். நீ போய் காலில் விழுந்துரு. முடிஞ்சா உன்னால ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு வழிபாடு, ஒரு தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்ணு. இல்லை உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களை பூஜை புனஸ்காரங்க பண்ணுங்க. இது மூலியமா அந்த உங்களோட கர்ம வினை நீங்கும், குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். சரியா? கெட்டது யாராவது செய்யணும்னு நினைச்சாவே அவனுக்கு அழிவும். அதனால இந்த விஷயத்தை செய்யுங்க. இது ஒரு இந்த ஆடி மாசத்துல இந்த விஷயத்தை கையில் எடுங்க. உங்க வாழ்க்கையில தோல்விங்கிறதே இருக்காது, கஷ்டங்கிறதே இருக்காது. நல்ல விஷயம், இதை செஞ்சுங்க, நல்லபடியா இருப்பீங்க.